எத்தனை அடிச்சாலும் இவன் தாங்குறானே, எத்தனை அடிபட்டாலும் இவங்க ஒண்ணும் நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்றாங்களா? நீங்க அவங்கள பார்த்து சொல்லுங்க, நான் இரும்பும் வெண்கலமுமாய் இருக்கிறேன்னு சொல்லுங்க.
ஆமென். சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya,
அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்றும், எப்படிங்களாமா, கர்த்தருக்கென்றும் அவர்களுடைய ஆஸ்திகளை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கென்றும் நீ நியமிப்பாய். ஹல்லேலூயா.
ஹalleluya.
கர்த்தர் நம்மை இரும்பும் வெண்கலமுமாய் மாற்றுகிறார். மீகா நான்கு பதிமூணுல வாசிக்கிறோம். அப்பனா யார் நம்ம மேல விழுந்தாலும் நாம் ஒன்னாக மாட்டோம். நாம் அநேகவற்றை சுதந்திரிப்போம். கர்த்தருக்காக பல காரியங்களை, அநேகருடைய ஆஸ்திகளை கர்த்தருக்கென்று நியமிப்போம். ஆண்டவர் அப்படியாக நம்மை மகிமையாக மாற்றப் போகிறார்.